அவர்கிட்ட கூட கொடுக்கலாம்.
அவன்கிட்ட குடுறா, தம்பிகிட்ட விட்றாத.
ஆமா, இங்க வச்சிடறா கையில.
அதை அம்மாட்ட விட்றா, குலதெய்வத்துக்கு கொடுக்குறத கூட அம்மாட்ட அதை கொடுத்துட்டு அம்மாட்ட கொடுத்துரு. பாண்டி, அதை அம்மாட்ட கொடுத்துரு, நம்ம குலதெய்வத்துக்கு. நீ கையில் வச்சிரு, அப்புறம் கொடுன்னு சொன்னி.
இந்த மாந்தலை எடுத்து மாந்தலை பிடிச்சி மூணு தடவை மஞ்சள் பிள்ளையார் மேலே வந்து மூணு சொட்டு வைங்க.
ஏய், தலையை நிமிந்து போடுறா, பொம்பளை பிள்ளையா நீ?
மோதிரம்.
மேலே நிமிந்து போடுறா தலையை.
செய்யும் போது கீழே
இப்படி நிமிந்து பார்த்து தண்ணி ஊற்று.
சரி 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 சரி, ஒன்றும் மோதிரம் வரல.
அப்புறம் செய்யும் போது கீழே பாக்குறதா என்ன?
சந்தனத்தை எடுத்து உங்கள் சைடு திரும்பி ஒரு பொட்டு வைங்க.
வச்சாலே
அந்த வரல.
நான் நினைப்பேன், ஏன்டா
சிரிக்காதடா.
அப்புறம் பெருமை சாமி.
ஆ, அப்படி நிமிந்து உட்காரு.
இருங்க, கொஞ்ச நேரம் எல்லாமே அமைதியா இருங்க.
அப்படியே உங்களுக்கு உங்கள் சைடு திரும்பி இருக்கும். ஒரு முன்னாடி வைங்க. இதில் ஒரு பூ, ஒரு பூ
செல்லையும் பாரு.
தலையில் போட்டுக்கோங்க. கை தொடச்சிக்கோங்க. ரெண்டு கையிலையும் மடக்கிட்டு இப்படி அஞ்சு பிள்ளையார் போட்டோம்ல, அதே மாதிரி மாற்றி ரெண்டு அஞ்சு கொட்டு போட்டுங்க.
இது எப்படி?
சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணோ சதுர்புஜம் ஹிரண்யவதனம் யாகி சர்வவிக்ரம சாந்திகி மமோபார்த்த சமஸ்த துர்தட்சித்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வர வித்யர்த்தம்.
ஆ,
இதை அப்படியே ஒன்றா போட்டுக்கோங்க. மடக்கி அப்படியே மமோபார்த்த சமஸ்த துர்தட்சித்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வர வித்யர்த்தம் தலேபலம் சுதிரந்த தேவாதியாராபலம் வித்யாபலம் தூரீபதயே.
ஆமா.
இதை அப்படியே அந்த சைடு போட்டுக்கோங்க. கை தொடச்சிக்கோங்க. இப்போ சொல்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக விநாயகருக்கு அப்படியே அர்ச்சனை பண்ணுற மாதிரி அந்த கையில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளையார் மேலே அப்படியே போடுங்க போடுங்க அப்படியே.
கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
ஓம் ஸ்ரீ விநாயகரே நம, விக்னராஜாய நம, சதிசேகராய நம, வாமதேவாய நம, மிருகபாணி நம, ஜனார்தனாய நம, வெளியாதவாசன்யே நம, கபத்ரே நம, தன்மதி நம, தபஸ்ரீ நம, நீலலோகிதாய நம, சங்கராய நம, சூலபாணி நம, கிருபாங்கினி நம, விஷ்ணுவல்லவாய நம, சிவவிட்டாய நம, அம்பிகநாதாய நம, ஸ்ரீகண்டாய நம, பக்தவத்சலாய நம, மகா கணபதி பூஜா மத்திய கரிசு.
ஆ, கொஞ்சம் ஒன்று ஒன்றா போடு.
அப்படியே போட்டுங்க பிள்ளையார் மேலே.
பாஸ்வேர்டு போட்டுருக்கு.
தண்ணியை தொட்டு மூணு தடவை நேரில் வாங்க. அப்படியே இந்த மாந்தரம் போகிறோம்.
யார் சொல்ல?
ஆமாம்,
இந்தாங்க
ம்.
தூபத்தை அப்படியே காமிங்க.
நெட்டு நெட்டு ஆன் பண்ணுவியான்.
அப்படியே காமிங்க மூணு தடவை பிள்ளையாருக்கு.
வீடியோ எடுத்து கொடு கணிப்பு.
இவங்க எடுத்து வச்சுக்காங்க.
அடிக்குது.
அப்படியே அட்டன் பண்ணி ரெண்டு சாமி
அண்ணா உன் சொல்ல பண்ண கணிக்கு வெளியே இரு.
எவ்வளோ ரெண்டு சாமி
கனி பண்ணுதா?
வேணாம் வேணாம், அப்புறம் பண்ணிக்கலாம் உடனே.
கனி பண்ணுதாயா?
இல்ல இல்ல அண்ணே, அப்புறம் பண்ணிக்கலாம் ஒரு தனி.
கொஞ்ச நேரம் நான் பண்ணுறேன் அப்படியா?
அப்படியே அட்டன்
இல்லை நீ
வீடியோல
பண்ணி
பேசுனா சொல்லு, கொஞ்சம் லேட்டாக அப்பா பண்ண சொல்கிறேன்,
அப்படியே விநாயகர் ஜீவாதி நம ராஜராஜாய பிரகடாய நமோ பிரம்மாய பிரம்மண குபேராய சௌராஜா மகாராஜா நம.
அப்பா பண்ண சொல்கிறேன்னு சொல்லு.
ரெண்டுமே தெரியுமா?
இங்கே காமியா இல்லை, சும்மா ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, காமியா அது பாப்பா பார்க்கணும்.
சும்மா போயிருந்தா தொட்டு கும்பிட்டுங்க.
இரு, உடனே காமிப்பாங்க.
மாப்பிள்ளோட மாமா கிட்ட வாங்க ஐயா.
தம்பி உட்கார,
உட்காரா உட்காரு உட்காரு நின்னு
உட்காரலாம் வேணாம், அப்படின்னு இந்த தட்டை அப்படியே பிடிச்சிக்கோங்க, எரிக்க பிடிச்சிக்கோங்க.
நின்று நின்று வாங்க.
இந்த பாருங்க, நீங்கள் விடுங்க. நீங்கள் வந்து தேங்காய் வாழைப்பழம் அரிசி அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து அள்ளுங்க. இப்படி அள்ளுங்க.
சேர்ந்து அள்ளுறா
சேர்த்தல்றா
இது அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து ஆ கீழே கீழே ஆ ஆ
பாண்டி தர. ஆ சேர்த்து அள்ளு அப்படியே கீழே உள்ள இதோட அள்ளு. ஆ சேர்த்து அள்ளு அரிசியோட.
ரெண்டு தடவை அள்ளி வைங்க. மூணாவது வாட்டி அள்ளி கையில் வைங்க.
ம் இல்லை உள்ளே
அள்ளியள்ளி வைனே.
அள்ளி அள்ளி
வச்சு ரெண்டு தான், மூணாவது தடவை அள்ளு. ஆ, ரெண்டு வாட்டி வச்சுட்டு திருப்பி மூணா இன்னொரு வச்சு ஆ மூணாவது தடவை அப்படியே அள்ளு.
அப்படியே அள்ளி கையில் வச்சுக்கோங்க.
ஆ அப்படியே அள்ளி கையில் வை.
அப்படியே வைங்க.
சவுண்டா பண்ணுங்க.
அது இருக்கட்டும், சவுண்ட் என்ன ஆனது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே எந்திரிச்சுக்கோங்க.
வாங்க.
இந்த மாப்பிள்ளைக்கு மிஞ்சி எடுங்க.
மாப்பிள்ளை மிஞ்சி
மாப்பிள்ளைக்கு மிஞ்சி
மிஞ்சி போடுற யார் போடுறது? கொழுந்தி யாரு? எடுத்து வரல இருக்க வைங்க சாமி. இதை பாருங்க, மிஞ்சி எல்லாம் போடுறதுக்கெல்லாம் இல்லை.
பொண்ணுக்கு மட்டும் தான் எடுத்திருக்காங்க.
மிஞ்சி இருக்கா இல்லையா? பொண்ணு மட்டும் தான் இருக்கா?
பொண்ணுக்கு மட்டும் தான் எடுத்திருக்காங்க.
ஆ சரி ரைட்டு. இந்த கையில் வச்சுக்கோங்க.
அதை அவன் பண்ணுறதெல்லாம் காரியமா அப்ப எல்லாம் நல்லது கிட்ட பூரா அப்பம் பண்ணுவோம். இப்போ பண்ண முடியாது, அது இருக்கதை பண்ணுங்க.
மிஞ்சி இருக்குன்னு சொல்றதுனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி சாமி.
ஆ இந்தாங்க. கோயிலை சுற்றி வந்துட்டு இந்த இடத்துல சூடத்தை பற்ற வச்சு சிதற்காய் அடிங்க.
வெளியே சுற்றி இதில் உள்ள இதில் வர தம்பி, இதில் இப்படியே சுற்றி போ.
கையை புறா கையை புறா போய்
ஆ பொண்ணு வாங்க, பொண்ணோட மாமா.
கூட்டி போடாத.
வெளியே எடுத்துக்கிட்டே போ.
போடுறா டேட்டா நாளைக்கு நம்ம தாண்டா நம்ம தாண்டா நாளைக்கு
ஒன்றும் தெரியல, கடவுள் கடவுள் இருக்குது.
இந்தாங்க ஐயா. சரிங்களா ஐயா? பொண்ணுக்கு
மாலை போடணும்.
பொண்ணு ஹலோ, கொஞ்சம் கிட்ட
விபூதி வச்சு விடுங்க,
கைய போ,
பொறுமையா கூட்டி போயா.
சந்தன குங்குமம் வச்சு விடுங்க.
ஏன் தள்ளுவ?
வேற என்ன நீ வேற நீங்க கணக்கு பார்த்து
பொறுமையா இழுத்துட்டு போடா.
பாவம்
படியில் வச்சலாம்.
ஆ வைங்க, அப்படி வைங்க. இந்தாங்க, சந்தன குங்குமம் வச்சு.
கீழே குனிஞ்சு அடி.
பாப்பா பாப்பா அங்க அங்க தூக்கி அங்க அங்க பாப்பா.
அப்படியே கிழக்க பார்த்து சூரியனை பார்த்து சாமி கும்பிட்டு அப்படியே சிதறி உடைங்க.
சூடத்துல பார்த்து கிழக்க பார்த்து அடிக்கணும்.
அப்படியே திரும்பி நல்லா சாமியை கும்பிட்டு அப்படியே திரும்பி முருகனை கும்பிட்டு அப்படியே
ம்
அவர் கீழே என்ன அடிங்க,
கீழே அடி, இதில் அடிக்கணும். அங்கே கீழே,
பூரா அவியெல்லாம் வேண்டியது.
சும்மா அடியா? அதெல்லாம் தேவையில்ல.
அங்கே கீழே, அங்கே கூட ஆடுறா. ஆ போறா சேதர் பையன் போயிருக்கவா.
ஆ
வாங்க மாப்பிள்ள, அண்ணா மாப்பிள்ள கூட்டிட்டு வாங்க.
ம் வாங்க.
எங்க தானே மாப்பிள்ள அதான் நேதாஜி பேண்ட்ல ஓடி போயிட்டேன்.
அப்படியே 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 இருங்க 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 நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க. இந்த மாலை எடுத்து போடுங்க சாமி கும்பிட்டு.
என்ன தம்பி?
நீங்கள் சாமி கும்பிட்டு மாலை போடுங்க.
சாமி கும்பிடுங்க, நல்லா கும்பிட்டு போடுங்க.
திரும்ப மருமோட பார்க்காம நீ
மாலை
பக்கத்துல நின்று
பாடு திரும்பியா? மரும திரும்புறா, நீ பாடு குண்டியாட்டி திரும்புவீங்க.
உனக்கு
ம்.
ஆ வா.
ஆ, விடு. ஆ, அடுத்து மயனுக்கு மாலை போடு.
அப்படியே உட்காந்துங்க. இதை பிடிங்க.
மயனுக்கு யார் மாலை போடுறா? நீ தான் போடணும்.
உட்காரு உட்காரு உட்காரு.
மயனுக்கு நீனே போடு மாலை.
இல்லை, வெளியூர் நாங்கள் போகிறோம்.
பெரிய மனுஷன் உன்னை கூட்டிட்டு என் மருமகன் இங்கிட்டு
ஐயா, போடா. போறாங்க.
இங்க பாருங்க.
வாங்க, நீ கும்பி பின்னாடி
ஆடுறா.
எல்லாத்தையும் சேர்த்து அள்ளு.
திரும்பிட்டு வாங்க, நான் என்ன பார்க்குறேன்?
தேங்காய் பழம் அரிசி எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு தடவை அள்ளி வைக்கணும்.
வீடியோ எட்டு செகண்ட் மேலே தான் டவுன்லோட் பண்ண முடியாது.
வீடியோ கட் பண்ணி விடுங்க.
மூணாவது அள்ளி கையில் வச்சுக்க.
வீடியோ கட் பண்ணி விடுங்க.
ஆ, அது ஒண்ணு
வா, இங்கிட்டு வாங்க. யாராச்சும் ஒரு ஆள் விநாயகர் வழி விடுப்பா.
நம்ம தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்க லைவ் ஓடுறத நம்ம சொல்லு தானே, வரதை பார்த்துக்கோ.
வழி விடு.
நீ செல்ல.